கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் மிகுந்த வேதனையோடு கண்ணீர் நிறைந்தவர்களாய் இந்த வார்த்தையை கேட்க அமர்ந்திருக்கிற உங்களோடு நிச்சயமாய் ஆண்டவர் பேசத்தான் போகிறார். ஏன் எனக்கு மட்டும் இப்படி? நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? நான் சந்தோஷத்தை எதிர்பார்க்கவில்லை, ஒரு நிம்மதி கூட எனக்கு இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? நான் தவறு செய்யாத போது குற்றம் சாட்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். அதை நிரூபிக்க எவ்வளவோ முயற்சித்து முயற்சித்து சோர்ந்து போய்விட்டேன். இதற்கு மேல் என்னால் முடியவில்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, இன்றைக்கும் உனக்கு ஒரு ஆலோசனை தான் ஆண்டவர் சொல்ல இருக்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனமும் ஐந்தாம் வசனமும். பிரதான ஆசாரியர்கள் அவர் மேல் அநேக குற்றங்களை சாட்டினார்கள், அவரோ மாறு தரம் ஒன்றும் சொல்லவில்லை. ஐந்தாம் வசனம், இயேசுவோ அப்பொழுதும் உத்தரவு ஒன்றும் சொல்லவில்லை. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அநேக நேரத்தில் நாம் தவறாய் குற்றம் சாட்டப்பட்டு விட்டோம் என்று சொன்னால் நாம் உடனே செய்கிற காரியம் என்னவென்றால், இல்லை, என் மேல் அந்த தவறு இல்லை, எப்படியாவது நான் அதை நிரூபித்து விட வேண்டும் என்று மிகவும் போராடுகிறோம். சில நேரத்தில் அதில் வெற்றி பெறுகிறோம், பல நேரத்தில் அதில் தோற்று போகிறோம். ஆனால் இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற ஆலோசனை என்னவென்றால், எனக்கு பிரியமான தேவச்சனமே, உன்மேல் அநேக குற்றங்கள் சாட்டப்படும் போது, விசேஷமாய் பொய்யாய் சாட்டப்படும் போது நீ அதை குறித்து கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கு நீ மாறுதரம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ அவர்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உடனே நீங்கள் யோசிக்கலாம், அந்த குற்றத்தை நான் செய்யவில்லை என்று நான் சொல்லவில்லை என்றால் நான் தான் அதை செய்தேன் என்று நினைத்து விடுவார்களே, என்னை தவறாய் நினைத்து விடுவார்களே, என்னை நம்ப மாட்டார்களே என்று நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனை என்ன தெரியுமா? அவர்கள் நம்பவில்லை என்றால் பரவாயில்லை, நீ சொன்னாலும் அவர்கள் நம்ப போவதில்லை. ஒருவேளை நம்புகிறேன் என்று வாயினால் சொல்லலாம், ஆனால் இருதயத்தில் நம்ப போவதில்லை. அப்படி இருக்கும் போது ஏன் உன்னை நீ நிரூபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு நீ அந்த குற்றத்தை செய்தாயா இல்லையா என்பது தெரியும். அப்படி இருக்கும் போது மனுஷர்களுக்கு நீ நிரூபித்து என்ன செய்ய போகிறாய் என்று ஆண்டவர் கேட்கிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவச்சனமே, நீ என்னை நம்ப வைத்தால் நான் நம்புவேன் என்பதை யார் வேண்டுமானாலும் செய்வார்களே. அப்படி இருக்கும்போது நீங்கள் மிகவும் நேசித்தவர்கள், உங்களோடு கூட இருக்கிறவர்களும் அதையே எதிர்பார்த்தால் உங்களை பற்றி தெரியாதவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் என்ன வித்தியாசம் என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவச்சனமே, ஆண்டவர் இரண்டு முறையும் மாறு தரம் ஒன்றும் சொல்லவில்லையாம். பாருங்கள், உன்னத தேவனே தன்மேல் தவறு இல்லை என்பதை அந்த இடத்தில் சொல்லவில்லையே. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அவர் அங்கே மரணத்தை சந்திக்கிறார். ஆனால் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பப்படுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒருவேளை அங்கே அவர் மாறுதரம் சொல்லி இருப்பார் என்று சொன்னால், இல்லை என் மேல் இந்த தவறு இல்லை என்று ஆண்டவர் நினைத்திருந்தால் நிரூபித்து கூட காட்டியிருக்க முடியும். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. அதனால் நடந்த காரியங்கள் அநேகம். அவர் சிலுவைக்கு கொண்டு போகப்படுகிறார். அக்கிரமக்காரர்களில் ஒருவராக எண்ணப்படுகிறார். பல மணி நேரங்கள் சிலுவையில் தொங்கப்படுகிறார். தாகம் என்று சொல்லும் போது கூட காடியை கலந்து கொடுத்து அதை குடிக்க கொடுக்கிறார்கள். இவற்றை எல்லாம் அவர் நினைத்திருந்தார். அங்கே அவர் பதில் சொல்லி தன்னை நிரூபித்து காட்டி இவ்வளவு பிரச்சனைகளிலிருந்து அவர் தப்பித்திருக்க முடியும். ஆனால் பிதாவின் சித்தத்தை செய்ய விரும்பி அவர் அமைதலாயிருந்தாரே. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்கள் மேலும் குற்றம் சாட்டப்படும் போது அந்த நேரத்தில் பதறியோ அல்லது என் மேல் தவறு இல்லையே எப்படியாவது நிரூபித்து விட வேண்டும் என்பதற்காகவோ நீங்கள் எதையும் சொல்லாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருங்கள். அந்த நேரத்தில் நீங்கள் அமைதலாயிருந்து விடுங்கள். ஆண்டவரே, என்னை பற்றி நீர் அறிந்திருக்கிறீர் என்று ஆண்டவருடைய கரத்தில் உங்களுடைய காரியத்தை சாட்டி விட்டீர்கள் என்று சொன்னால் அவள் அவர் உங்களுக்காக நிற்பார். ஆகவே இந்த நாளில் ஆண்டவரிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, குற்றம் சாட்டப்படும் போது அமைதலாயிருப்போம், நிரூபித்து காட்ட வேண்டாம். அவர் நம் சார்பில் இருந்து நமக்காக வழக்காடுவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.